ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமைக்க போகிறோம்?
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கிளைக்கான் மீன் தான் கிடச்சிருக்கு. நம்மளுமே அவியக்கறி வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து கிளைக்கான் மீனை வச்சு அவியக்கறி ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னத்தா அவ்வளோதானா?
அவ்வளோதான், வேற என்ன சமைப்போம்.
உங்கள் சொந்தமாக இருந்தால் யாகம் வச்சிருப்பிய, எங்கள் சொந்தனால மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது சொந்தம்?
இன்னைக்கு நம்ம விஜய் அண்ணனுக்கு பிறந்த நாள் ஜெனி.
விஜயன்னு எல்லாருக்கும் தான் சொந்தம்.
அப்போ சொல்லணும்ல நம்ம
சரி சொல்லிடுவோம்.
சொந்தங்களே. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நம்ம விஜய் அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள். அவர் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் இன்னும் மக்கள் பேசும்படி பேரும் புகழோட நீடோடி வாழ ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக நாங்கள் இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். சொந்தங்களாகிய நீங்களும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறீங்க. நம்ம அண்ணனுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஒரு சில பேர் யோசிக்கிறீங்கல்ல, சினிமா துறைக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு. சினிமா துறைக்கு நமக்கும் வந்து நிறைய சம்மந்தம் இருக்குங்க. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்க. சினிமா துறைனா என்ன? நடிப்பு தான் சினிமா துறை. யாருடைய வாழ்க்கையில நடிப்பு இல்லை? தன் கணவன் வந்து தன் மனைவிட்ட ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு பொய் சொல்லி ஒரு நாடகம் ஆடுவான். தன் மனைவி தன் கணவன்கிட்ட ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு பொய் சொல்லி நாடகம் ஆடுவாங்க. தாம் பிள்ளை மாறு தாய் தாப்பன்ற ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு வந்து பொய் சொல்லி ஒரு நாடகம் ஆடுவாங்க. இப்படி எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலையுமே நாடகம்னு சொல்றது இருக்கு. சினிமா துறைனா என்ன? நடிப்பு தானே. சினிமா துறையே வந்து உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை வச்சு தான் அங்கே சினிமா துறை இருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் அண்ணனை பார்த்துட்டு கூத்தாடி கூத்தாடின்னு. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா பையலுமே கூத்தாடி பைய தான். யார் கூத்தாடி பைய இல்லை. அதை கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்க. நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து யாரை சீன்னா நம்ம வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை யார் ஃபஸ்ட்டு புரியணும்னா வந்து நீங்களும் நானும் தாங்க புரியணும். அரசியல் பண்ணுறவங்க அவங்களால எந்த அளவுக்கு பொய் சொல்ல முடியும், யார் அடித்து மேலே வளர முடியும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம யாரை தேர்ந்தெடுத்தா இந்த உலகத்தில் நம்ம மன நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறத நீங்களும் நானும் யோசித்தா மட்டும்தான் அது சரி பண்ண முடியும். அவன் பேசுகிறது சரியாக இருக்குது, இவன் பேசுகிறது சரியாக இருக்குது, அவங்க பேசுகிறது சரியாக இருக்குது, இவங்க பேசுகிறது சரியாக இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே நின்றோம்னா ஒழுங்கான முடிவு எடுக்க முடியாது. நான் வந்து விஜய் அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறக்காக சொல்லலை. ஒரு சில பேர் பேச்சை கேட்கும்போது நமக்கும் பொங்குது. விஜய் அண்ணன் சினிமா துறையை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நல்ல மனிதர். அதனால தான் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஒரு சில வார்த்தைகளை நம்ம சேனலில் நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எத்தனை பேர் விஜய் அண்ணனை நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை.
புரிஞ்சுக்கிட்டவங்க விஜய் அண்ணனுக்கு வந்து ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, ஜெனி ஒரு பக்கம் மீனை வெட்டி சுத்தம் பண்ணி நமக்கு சமைச்சு தர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த கிளைக்கான் மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். மக்கள் மத்தியில் கிழங்கான் மீன் சொன்னால் தான் தெரியும். ஆனால் நம்ம பகுதியில் கிளைக்கான் மீன் தான் சொல்லுவோம். இந்த கிளைக்கான் மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீனுங்க. இந்த கிளைக்கான் மீனில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு தெரியுமா? இந்த மீனை அசைவ மீன் சொல்கிறத விட சைவ மீன் கூட சொல்லுவாங்க. என்னடா மீன் சொன்னாலே அசைவம் தானடா, இதில் என்னடா சைவ மீனுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு மீனை வெட்டுறோம்னா வந்து எந்த மீனாக இருந்தாலும் இரத்த கசைவு இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த கிழங்கான் மீனை வெட்டும்போது இரத்த கசைவுன்னு சொல்கிறதே நம்ம பார்க்க முடியாது. இதனாலேயே வந்து இதை சைவ மீன் கூட சொல்லுவாங்க. மீனுன்னு சொன்னாலே அசைவம் தான், இதில் என்ன இருக்குது சைவம்? ஆனால் பேருக்காக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமைங்க. இஸ்லாமியர்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான மீன் கூட சொல்லலாம். இந்த மீன் எவ்வளோ விலை போனாலுமே வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான், இந்த மீனில் இரத்த கசைவு இல்லாததான் காரணம். இதை தாண்டி இந்த மீனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மீனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ, இந்த மீனை பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ, அதே மாதிரி இதோடைய விலைகளும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கடற்கரையிலே குறைந்த விலை 200 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைய விலை போகக்கூடிய மீன். ஒரு மீன் 200 ரூபாய்க்கு வாங்கி நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம்னா அந்த கடைக்கு வந்து சேர்ந்து மக்கள் கையில் போகும்போது அது 400 ரூபா 450 ரூபா வரை விலை போகும். அப்போ இந்த கிழங்கான் மீன் கடற்கரையிலேயே 600 ரூபா விலை போகும்போது வந்து உங்கள் மத்தியில் எவ்வளவுக்கு விலை போகும் அப்படின்னு சொல்கிறத நீங்களே யோசித்து பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து விலை போகக்கூடிய மீன், அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன். இதை எப்படி நம்ம கிழங்கான் மீன் சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு கிழங்கு மாதிரி தாங்க இருக்கும். இதை பார்க்கும்போதும் அப்படித்தான் இருக்கும், சமைச்சு சாப்பிடும் போதும் அதே ஃபீல் தான் கொடுக்கும். உங்களுக்கு இந்த கிழங்கான் மீன் வந்து பிடிக்குமா பிடிக்காதா? இந்த கிழங்கான் மீன் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா என்ன விலைக்கு வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? இந்த கிழங்கான் மீனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு? நான் ஒரு மீனவனா ஒவ்வொரு வீடியோ பதிவும் பண்ணும்போது ஒரு மீன்களை பற்றி பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள் சொன்னாங்களே.
சொந்தங்களே, மீனை போய் வெட்டிட்டு வந்தாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களே, அவியக்கறி வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவியக்கறிக்கு வைக்க மசாலா அரைச்சி எடுத்துக்கிறோங்க. கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோம். தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே, அவியக்கறி வைக்கிறக்காண்டி போய் மசாலையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவியக்கறி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு நம்ம அவியக்கறிக்கு அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு அவியக்கறி கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கிறோங்க.
தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம கிழக்கான் மீனில் அவியக்கறி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம சமையல முடிஞ்சிட்டு நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா? சாப்பிடுவோமா? ரொம்ப அவ்வளோ இதாக கேட்காங்க. அகலாக்கு ஃபஸ்ட்டு கிடையாது, ஏன்னா சுடுது. அப்பா வந்தா தான் அவங்களுக்கு முட்டையை பிணைஞ்சு கொடுப்பாங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து இதை என்ன சொல்றது, மீன் குழம்புன்னு சொல்றதா மருத்துவ குழம்புன்னு சொல்றதா? மருத்துவ குழம்புன்னு சொல்றது கூட வந்து அந்த மருத்துவ சம்மந்தப்பட்டவங்களுக்கு கூட வாய்க்கு விளங்காது. ஆனால் இதை மருத்துவ குழம்புன்னு சொன்னாலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். நம்ம விஜயண்ணன் பிறந்த நாளைக்கு ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் வச்சுருக்கோங்க தனி கிளைக்கான் மீனில். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்றதை கமெண்ட் பண்ணுங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். என்னத்த காதுல பொட்டு வச்சிருக்கிய?
கம்மல் அது.
ஐயே ஐயோ, என்னத்தா சாப்பிடுங்கத்தா தங்கம், சாப்பிடுங்கத்தா.
மச்சான், இந்த கிழக்கான் மீன்லாம் ஏன் விரும்பி எல்லாரும் சாப்பிட்றாங்க?
என்னத்தா கிளைக்கான் மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் தா, அதனாலதான் விரும்பி சாப்பிட்றாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான மீன்.
இப்படி சொல்ல சொல்ல எடுத்து கொடுக்கலாம் போல.
நம்ம பகுதியில் வந்து இதை கிளைக்கான்னு தான் சொல்லுவோம். ஆனால் வெளியிடங்கள்ல கிழங்கான்னு சொன்னா தான் தெரியும். ஒரு கிழங்கு மாதிரியே இருக்கா? அதே மாதிரி இந்த மீனுடைய சதையை நம்ம எடுத்தாலும் வெள்ளடின்னு கிழங்கு மாதிரியே தான் இருக்கும்.
அப்படியே கல்வெட்டு மீனை எப்படி லாக்கா எடுப்போம், சதை அப்படி இருக்கு.
சொல்ல சொல்ல அப்படியே லாக்கா எடுக்கலாம், வெள்ளடின்னு தான் இருக்கும், அப்படியே கிழங்கு மாதிரியே தான் இருக்கும்.
அப்ப என்ன எப்படியோ வருது அளவளவா.
சாப்பிடுங்க தான் என் தங்கம்,
அவியல் புளியில தண்ணி வச்சாலும் நான் முட்டை அவிக்காம இருக்கவே மாட்டேன். நல்லா செமையா இருக்கு.
இதான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
இந்த இஸ்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து சிறந்த ஒரு 5 மீனை வந்து நம்ம ராமேஸ்வரம் மீனவன் லைஃப் ஸ்டைலில் போட்டிருந்தேன். அதில் ஒரு 4 வகையான மீன்களை ஒதுக்குனேன். அதில் கிளைக்கான் மீன் ஒன்று.
இதுல போடுங்க.
இந்த கிளைக்கான் மீன் வந்து நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய மீனாக இருந்தாலும் இதோடைய விலை அதிகமாக இருக்கும். அதனால இதை பெரும்பாலும் பேர் வாங்கி சமைக்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் கடலுக்கு போகிற நாங்கள் தான் வந்து வீட்டுக்கறிக்குன்னு சொல்லி ஒரு கிலோ அரை கிலோன்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் மற்றபடிக்கு இதை விலை கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. ஏன்னா இதோடைய விலை அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த 5 வகையான மீன்களில் 4வது வகையாக இதை ஒதுக்குனேன். இப்போ குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மீன், குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய மீன், ஒரு ருசியான மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா காரால் மீன் தான். கடைக்காரையிலும் விலை குறைவாக இருக்கும், அது உங்கள் கையில் வந்து சேரும் போதும் குறைவாக இருக்கும். அதனால தான் கிளைக்கான் மீனை ஒதுங்கினேன். கிளைக்கான் மீனுமே குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஒரு சிறப்பான மீன் தான் சொன்னாங்களே. இந்த மீன்களை அதிகமாக விரும்பி சாப்பிட்றது வந்து இஸ்லாமியர்கள் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதுக்கு ஓப்பனிங்லேயே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த மீனை பற்றின விளக்கங்கள்.
நீங்க பிச்சு போட்ட மீனை போல தின்ட்டாங்களா உங்களை கத்துறாங்க அம்மா அம்மான்னு.
என்னத்தா மீனா வேணும்?
அதுக்குள்ளே தின்னு முடிச்சிட்டு.
தின்னுங்க தின்னுங்கத்தா, நல்லதான்தா மீன் திங்கிறது.
முட்டையை தின்னு.
மீன் அக்குக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
விசைப்படகு கடலுக்கு போனதுலேருந்து வெறும் ருசியான மீன்களா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் போல.
எவ்வளவு நாள் நம்மளுக்குலாம் மீன் போர் அடிக்காது. மீன் இல்லாம இறங்க மாட்டேங்கி. முட்டையை தின்னுங்க.
இதுல ஒரு சில சொந்தங்கள்லாம் கேட்டிருக்காங்க, இப்படி டெய்லி மீனா சாப்பிட்றீங்களே உங்களுக்கு போர் அடிக்காதான். அதே நான் ரிட்டர்ன் கேட்டேன்னா, வெறும் காய்கறிகளே சாப்பிட்றீங்களே உங்களுக்கு போர் அடிக்காதா அப்படின்னு. மீனவ பகுதியில எதுங்க அதிகமாக கிடைக்கும்? மீன் தான் கிடைக்கும். மீனவன் எதை சாப்பிடுவான் விரும்பி? மீனை தான் சாப்பிடுவான். இப்போ உங்களால மீன் வாங்க முடியாது. ஏன்னா உங்க கைக்கு இந்த மீன்கள் வந்து சேரும்போது அதிகமான விலைகளா இருக்கும். அதனாலே ஒரு சில பேர் வாங்க மாட்டாங்க. அதனால காய்கறிகளை சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. வாரத்துல ஒரு நாள் மட்டனோ சிக்கனோ வாங்கி சாப்பிடுவீங்க. நாங்க வாரத்துல 7 நாள் மீன் குழம்பு வச்சு கொடுத்தாலும் நாங்க சாப்பிடுவோம் சொன்னாங்களே. ஏன்னா மீனவனுக்கு கிடைக்கக்கூடியது இலகுவானது இதுதான்.
அது போக வந்து ரசம்லாம் வச்சா சண்டையாக தான் இருக்கும் வீட்டில். 7 நாள் குழம்பு வச்சு கொடுங்க, நம்ம பகுதியில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இது நம்ம வீட்டை சொல்லல, பதார்த்தமா மீனவ பகுதியில ஃபுல்லா சொல்றாங்க.
ஆமாம்,
மீனவ பகுதியை தான் சொல்றோம். ஒரு நாள் மீன் குழம்பு இல்லைனாலும் சண்டை ஓடக்கூடிய குடும்பங்கள் இருக்கு.
கொஞ்சம் முட்டாதான் இருக்கு மீன் கேக்குறா.
அவளுக்கு வாவல் கிடந்துலமா,
அவ ஒன்று எடுத்தால ஒரு இலைக்கு தான் பிச்சு போட்டேன்.
இதை பிச்சு போடு அழகா, கிழக்கன்னா அழகா இருக்குமே.
சொண்டு மீன் தான் கேக்குது, முட்டையை திங்க மாட்டேங்கி. உனக்கு முட்டை வச்சிடல. என்னது முள்ளா? சொந்தங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்குன்னு சொல்லு. சூப்பர் சொல்லு. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்றதை எங்க அம்மாண்டில் சொல்லுங்க சொந்தங்களே. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல், ஆனால் எல்லாருமே வந்து சிக்கன் மட்டன் எடுப்பீங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன்.
முட்டையை திங்க படிக்கல கொல்ல முடிய.
கறிபுளிகளோட இதான்மா நல்லது.
இன்னைக்கு நாங்கள் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறோம். நாளைக்கு ரெண்டு பேருமே பள்ளிக்கூடம் போயிடுவாங்க.
ஆனா என் தங்க பிள்ளைகளுக்கு பிடிச்சது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. ஆனா அதுகளுக்கு சமைச்சு கொடுக்கல. நாளைக்கு எப்படினாலும் சரி, நானும் சமைச்சனாலும் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல என்னாலும் கொடுத்துட்டு வந்துடணும்.
கணவாயி இறால் 1/4 கிலோ இருக்கும் சொந்தங்களே, கனவா ஒரு அரை கிலோ இருக்கும். ரெண்டுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து தான் வச்சிருக்கு.
இதை தாண்டி நம்ம அக்கா வீட்லயும் மீன் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு கடலுக்கு போயிட்டு வந்த மீன்.
மீனுக்கு பஞ்சம் இல்லை, எங்கிட்டாலும் ஒரு வழியில வந்துடும்.
டெய்லி மீனை தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா அக்காவுக்கு 2 படகு கிடக்கு. அண்ணனும் தொழிலுக்கு போறாரு. கடலுக்கு போகாத நேரம் தான் எல்லாரும் சிரமப்படுவோம்.
காய்கறியில என்ன சாப்பிடுவோம் விரும்பி? நான் தியா பாப்பா நிஸ்மா எல்லாரும் வெண்டைக்காய் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவோம். இவங்க சொல்லப்போனா முட்டைக்கோசு இதுக்கு தான் சாப்பிடுவாங்க. அதிலும் பெரும்பாலும் 7 நாள் நாங்களும் மீன் தான் சாப்பிடுவோம். மீன் முட்டை இதுக்கு தான்.
சொன்னாங்களே பாத்தியலா, சோறு போகலை. ஒரு மீன் கழுவும் போது பார்த்துருப்பீங்க, ஒரு வாவல் மீன் கிடந்துச்சு. அந்த வாவல் மீனை ஃபுல்லாக பிச்சு போட்டிருக்கு. என்கிட்ட இருந்து ஒரு கிழக்கான் மீனை ஃபுல்லாக பிச்சு போட்டிருக்கேன். மறுபடியும் மீன் தான் வேணுமா?
முட்டை வச்சிருக்கு, முட்டையை சாப்பிட முடிக்காங்க, மீனா தான் திங்காங்க. ருசி மீன், இந்த நண்டு சதை இதுகளெல்லாம் லாக்கு லாக்கா பிச்சு போட்டோம்னா அவ்வளோ அழகா எடுத்தும்பாங்க.
இது எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க.
இதுக்கு முன்னாடி சொன்னமா சொன்னாங்களே, ஒரு சில மீன்கள்ல இருக்கக்கூடிய பூவையும் எடுப்போம், தலையும் எடுப்போம். இப்போ கிழக்கான் மீன்ல இருக்கக்கூடிய தலையை எடுத்துட்டோமா, மீனை மட்டும் தான் சமைக்கிறோம்.
ஏன் அதை தலையெடுக்கும் தெரியுமா?
அதுல ஒரு கல் இருக்கும்,
கல்லு இருக்கும், அதை சவைச்சா அது நம்ம வாயில உள்ள போயிடும்.
நல்ல பெரிய கல்லா இருக்கும். இப்ப பெரியவங்க பார்த்து இது பண்ணிடுவாங்க, குழந்தைங்கெல்லாம் முழுங்கிருவாங்க.
அதனால எடுத்துருவோம் மண்டையை.
அதை எடுத்துருவாங்க கிழக்கன் தலையை.
எந்திரிச்சிட்டாம்மா
என்னத்தா வேணும்? மீனா வேணும்? உட்கார் அப்பதார். மீனுக்கு தான். உட்கார் உட்கார், கீழே உட்கார்.
வந்துட்டாளா?
நல்லா கொன்றுவேன். முட்டையை சாப்பிடுது.
கொண்டுருவா நான்.
அப்பதான் உனக்கு உடம்பு பிடிக்கும். முட்டையை சாப்பிட்டாதான்.
சரித்தா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் கிழக்கான் மீனை வச்சு அவியல் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, நம்ம சமைக்கிற பெரும்பாலான சமையலை நிறைய சொந்தங்கள் ட்ரை பண்ணுறீங்க. இதையும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியம் சொந்தங்களே. இதெல்லாம் வைக்கும்போது ஒரு தனித்துவமான மீன்களில் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக வைக்காமல் கட்டி தன்மையாக வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
நான் சார் மீனா நம்பி தெரிஞ்சு நீங்க எங்க வீட்டுல இருந்து நான் சாப்பிடுறாங்க எப்படி நீங்க சரியா?
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. சொல்லுங்கத்தா நீங்களே. பிளேன் கிஸ் கொடுங்கத்தா.
ஆம்,
ஆமா, அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றி.
நன்றிங்க.
நன்றி.